உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே. நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிப்பருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இரக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே ஏதோ ஏதோ வலி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ரேண்டமான vlog தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸாக எடுத்து அதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஓரளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அவங்களுக்கு ஏதோ ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெய்வேலி வரைக்கும் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் தம்பியை வந்து நீ போயிட்டு பிக்கப் பண்ணிடு அப்படின்னு சொன்னதால் நான் போயிட்டு வந்தேன். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து நான் வெளியில் போயிருக்கேன். கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. முன்னெல்லாம் தம்பியை வந்து ஸ்கூலில் விடுறதுக்கு பிக்கப் பண்ணுறதுக்கு தம்பிங்க போவாங்க, இல்லை நான் சம்டைம்ஸ் போவேன். இப்படி தான் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ நான் வந்து வீட்டில் தான் இருக்கேன். இவங்க தான் வந்து காலையிலையும் போயிட்டு ட்ராப் பண்ணிவிடுவாங்க, மதியமும் வந்து பிக்கப் பண்ணிவிடுவாங்க. இப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட் இயர்லேருந்து தான் சரி வேனில் வந்து நம்ம சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். அதுவுமே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிறனால தான் நான் கொஞ்சம் யோசிச்சுட்டே இருக்கேன். அவனுக்கு ஜாலியாக இருக்குது, இல்லை நான் போகிறோமா போகிறோமான்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். என்ன பிளான் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரில. சரி இந்த இயர் தான் இதோ முடிய போகுது, நெக்ஸ்ட் இயர் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து எனக்கு கொஞ்சம் ஜாலியாக இருந்தது மட்டும் இல்லாமல் ரிலாக்ஸாகவும் நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கு இன்னொரு ரீசன் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, போகிறதுக்கு முன்னாடி என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி தம்பியை பிக்கப் பண்ண நான் போகிறேன், நான் வந்து உன்னை பார்க்குறேன், ஃப்ரீயாக இருக்கியா, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். இல்லை நீ வா அப்படின்னு சொன்னதும் அது இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்தேன். அவள் தான் அந்த ஜூஸ் கூட வாங்கி கொடுத்தா. பக்கத்தில் வந்து ரோட் சைட்லேயே வந்து ஜூஸ்லாம் வந்து போடுவாங்கள்ல, அதில் வந்து வாட்டர் மெலன் வந்து வாங்கி கொடுத்தா. ஒரு பாட்டில் ஃபுல்லாக குடிச்சிட்டேன், இன்னொரு பாட்டில் எனக்கு குடிக்க முடியல. தம்பி சுத்தமாக குடிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான். அதனால் நான் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து தான் குடித்தேன். அவளுக்கும் இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கல. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி சொல்கிறது, என்னோட கஷ்டத்துலேயும் சரி சந்தோஷத்துலேயும் சரி என் கூடவே இருக்க ஒரு ஃப்ரெண்டுனா இந்த ஃப்ரெண்டை தான் நான் சொல்லுவேன். பேர் வந்து பவித்ரா. எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் வீட்லேயுமே தெரியும் நான் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது அந்த பொண்ணுகிட்ட தான் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே எல்லார் லைஃப்லேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற அந்த ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் ஒரு மாதிரியும் ஒரு நேரம் இன்னொரு மாதிரியும் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருப்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு எப்படி பார்த்தோமோ, அவங்க நம்மளை எப்படி பார்க்குறாங்களோ, நம்ம அவங்கள எப்படி பார்க்குறோமோ அந்த இது வந்து கடைசி வரைக்குமே வந்து கண்டினியூ ஆகிறது ஒரு சில பேர்கிட்ட மட்டும்தான். அப்படி நான் ரொம்ப அதிகமாக நான் யோசிக்கிற ஒரு பொண்ணுனா இந்த பொண்ணு தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. ஸோ அப்படி தான் அன்றைக்கி போயிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக பேசிட்டு ஜாலியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்தேன். வீடியோவில் கூட சரி அவளை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோலாம் ஷூட் பண்ணுறதுக்கு எடுத்தேன். இல்லை இல்லை வேணாம் வேணாம் எனக்கு பயமாக இருக்குது வேணான்னு சொல்லிடுச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். அப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தம்பிக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு வீட்டில் இருந்த வேலையெல்லாம் பார்த்தேன். போகிறப்பயே நான் பார்த்தீங்கன்னா வந்து மிஷினில் கொஞ்சம் துணியெல்லாம் வந்து போட்டு தான் போயிருந்தேன். அது எல்லாமே வந்து துவைச்சி ரெடியாக இருந்துச்சு. சரி அதெல்லாம் எடுத்து காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து காய வச்சுட்டு மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க வரவே இல்லை. நான் சொன்னேன்ல அவங்க நெய்வேலி போகிறாங்கன்னு சொல்லிட்டு, அதனால் வரவே இல்லை. லஞ்சுக்கு இன்றைக்கி குருமா குழம்பு தான் வச்சுருந்தேன். அது அப்படியே இருக்குது. அது பேர் என்ன, பீட்ரூட் பொரியல், அவரைக்காய் பொரியல், இது ரெண்டும் பண்ணியிருந்தேன். அதுவும் அப்படியே இருக்குது. அவங்க வருவாங்கன்னு எடுத்து வச்சது எல்லாமே அப்படியே இருக்குது. எல்லாம் சரி சூடு பண்ணி மட்டும் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சூடு பண்ணி வைக்க போகிறேன். இதுக்கிடையிலேயே வந்து மிக்சிலாம் வந்து யூஸ் பண்ணது கொஞ்சம் நீட்டாக இல்லாத மாதிரி இருந்தது. அது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சிட்டு இருந்தேன். நான் எப்போவுமே இந்த க்ளீனிங்கில் வந்து எப்போவுமே யோசிச்சு யோசிச்சு தான் பண்ணுவேன். எனக்கு அந்த டைமில் ஏதாவது சிந்திடுச்சு அப்படின்னா அப்போவே தொடச்சிடணும். முடிஞ்ச வரைக்கும் ஏன் அந்த ரெண்டாவது ஆப்ஷன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமல் நான் வந்து அரைப்பேன். இது மாதிரி பார்த்து பார்த்து தான் நான் சில விஷயம்லாம் பண்ணுவேன். அப்போ தான் நமக்கு வேலையும் மிச்சமாக இருக்கும். இல்லைனா எப்போ பாரு நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சிந்தாமல் அரைக்கணும். அப்படி இல்லையா சிந்திட்டோம் அப்படின்னா அந்த டைமே டக்குன்னு கையோட தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக க்ளீனாக இருக்கும். எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் அப்படி பண்ணுவீங்க சொல்லுங்கள். தம்பி என்னன்னு தெரியல, இப்போ ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா அவனாவே வந்து ஃபாலோ பண்ணிக்கிறான். எப்படின்னா வந்ததுமே வந்து கை கால்லாம் சோப் போட்டு கழுவி, அவனுக்கு சோப் போடவே தெரியாது. சோப் போட்டு கழுவுற அளவுக்கு அவனுக்கு இன்னமுமே தெரியல. ஆனாலும் இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து அவனே ட்ரை பண்ணிட்டு என்னென்னமோ தொடச்சிட்டு பாருங்களேன் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் நான் என்னோட வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அதை அழகாக பண்ணிகிட்டு இருக்கான். இப்போல்லாம் புதுசாக ஏதோ அவனே கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனால் நான் எதுவும் சொல்கிறதில்ல. சோப்பெல்லாம் போட்டு பாத்ரூமெல்லாம் ஒரே சோப்பு. சரி பரவாயில்ல இருந்தால் போது, அவன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறான், சரி ஃபுல்லாக கற்றுக்கிட்டோன்னு சொல்லிட்டு நானும் எதுவும் சொல்கிறதில்ல. வழுக்கி மட்டும் விழுந்துடக்கூடாதுப்பா, பார்த்து கழுவு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வருவேன். இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோளமும் சக்கரவள்ளி கிழங்கும் இருந்துச்சு. சரி இது ரெண்டும் வந்து அவிச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பத்தாயிரத்துக்கு காலிஃப்ளவர் வேறு காலையில் எடுத்து வச்சது இருக்கு, அது வேறு பக்கோடா மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். அதுவும் பண்ணணும். இதுக்கப்புறம் தான் அது பண்ண போகிறேன். இந்த விளாக் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஐயோ போதும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. எனக்கு ஷூட் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஜாலியாக உட்காந்து டிவி பார்க்கலாம் ஏதாவது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி போதுன்னு சொல்லிட்டு இதோட நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங் எழுந்ததுமே நாங்கள் கொஞ்சம் வெளில போனோம் அப்படிங்கிறனால என்ன பண்ணேன்னா இது சாலட் மாதிரி ரெடி பண்ணேன். சாலட்க்கு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு, கேரட்டு, வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, சரி கொத்தமல்லி இல்லை புதினா, அப்புறம் வந்து லெமன் ஒன்று. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கட் பண்ண வெஜிடபிள் எல்லாமே உங்களுக்கு எது எது வேணுமோ நீங்கள் எல்லாமே சேர்த்துக்கலாம். பச்சை காய்கறிகள் நிறையா சாப்பிடணும். பீட்ரூட் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இது மட்டும் சேர்த்துட்டு இது கூட பார்த்தீங்கன்னா வேக வச்சு வச்ச வேர்க்கடலை இருக்குல்ல, மல்லாட்டை பயிறு, அது கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். முளை கட்டின பச்சை பயிறு, இது ரெண்டும் நிறையா நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்குன்னே வச்சுக்கோங்களேன் நிறையா. இது வந்து எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் மட்டும்தான். தம்பிக்கு வந்து வேறு ஏதாவது கொடுப்பேன். ஏன்னா தம்பி இது வந்து சாப்பிட்டு இன்னும் பழகலை. நிறையா டைம் ட்ரை பண்ணிவிட்டு அவன் சாப்பிட மாட்டான். இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக வந்து பெப்பர் வந்து போட்டுக்க போகிறோம். நல்லா பவுடர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. லாஸ்ட்டாக வந்து லெமன் ஜூஸ் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்துட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெயிட் லாஸுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று ஹெல்த்தியாக சாப்பிட்டீங்க அப்படிங்கிற ஒரு திருப்தியும் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இது ட்ரை பண்ணலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இது கூடவே அவங்களுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து கஞ்சி ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். அந்த கஞ்சி பவுடர் பார்த்தீங்கன்னா அம்மா தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்காகவே கொள்ளு பொடி என்னென்னமோ சேர்த்து பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு கிளாஸ் கொடுத்துட்டு அப்புறம் வந்து ரெண்டு முட்டை இதெல்லாம் தான் சேர்த்து அவங்களுக்கு இன்றைக்கி நான் காலையில் வந்து கொடுக்க போகிறேன். நானுமே வந்து எக் வந்து எடுத்துப்பேன். அப்புறம் ஒரு பத்து மணிக்கு மேலே வெளியில் கிளம்பிட்டோம். ஒன்றும் இல்லை, வண்டி வந்து வாங்க போகிறோம். வண்டி வந்து எங்களுக்கு வாங்கலை. நீங்கள் தம்ப்நெயில் பார்த்ததும் நாங்கள் தான் புது வண்டி வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக எங்களுக்கெலாம் வண்டி வாங்கலை. இது வந்து அப்பா வந்து அவங்க வீட்டுக்காக, தம்பி வந்தால் யூஸ் பண்ணுறதுக்கு, அப்பா வந்தாலும் யூஸ் பண்ணுறதுக்கு வண்டி இல்லை. ஏன்னா என் வண்டி தானே அங்கே இருந்துச்சு இவ்வளோ நாள், ஏதோ யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வண்டி இல்லை அப்படிங்கிறனால சரி ஜூபிட்டரில் ஒரு வண்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்துருந்தோம். அதில் இந்த கலர் தான் வந்து செலக்ட் பண்ணாங்க. எங்கள் அம்மா வந்து ஜாதகம் பார்க்குறதுல ரொம்ப கிங்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் என்ன சொன்னாங்கன்னா, ரெட் கலர் தான் வந்து தம்பியோட ராசிக்கு செட் ஆகும், அதனால் வந்து ரெட் கலர்லேயே பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு வைலட் கலரும் இருந்துச்சு. அப்புறமா ஃபைனல் பண்ணது இந்த கலர் தான். அப்புறம் வந்து டிரைவ் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பூஜை போடுறதெல்லாம் வந்து மறுநாளோ என்னமோ தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.